திருமண பக்கமெல்லாம் திருவேங்கட என்கவுண்டரை பத்தி தான் டிஸ்கஷன். ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி மறந்துட்டாங்க. திருவேங்கடத்தை ஏன் கொன்னாங்க, திருவேங்கடத்துக்கும் அவங்க கொன்னாங்க அப்படின்னா ஏன் என்கவுண்டர் பண்ணாங்க, அந்த என்கவுண்டருக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன, அதுல டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்ப திருவேங்கட என்கவுண்டரை வந்து இவ்வளவு தூரம் தீவிரமா டிஸ்கஸ் பண்றாங்கல்ல, யார் அவரு? திருவேங்கட என்கவுண்டர் திருமண பக்கமெல்லாம் திருவேங்கட என்கவுண்டரை பத்தி தான் டிஸ்கஷன். ஆம்ஸ்ட்ராங்க மறந்துட்டாங்க, ஆரம்பிச்சதை மறந்துட்டு நடுவுல இருக்கிறத இப்ப புடிச்சுக்கிட்டாங்க. நல்லாவே இறுக்கி புடிச்சிருக்காங்க. இந்த நங்கூரத்தை நச்சுன்னு போடுவாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த நங்கூரத்தை நச்சுன்னு போட்டது திருவேங்கடம். அந்த என்கவுண்டர் தான். யார் என்கவுண்டர் பண்ணா, ஏன் என்கவுண்டர் பண்ணாங்க, இந்த என்கவுண்டர் உண்மையிலேயே உண்மையான என்கவுண்டர் தானா, இல்லை இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் சதி இருக்கா, ரொம்ப தீவிரமா டிஸ்கஸ் பண்ணி அதை வந்து ஒரு மெயின் ஃபோக்கஸா ஆம்ஸ்ட்ராங் அந்த கல்யாண ஆல்பத்துல மாப்பிள்ளைய ஓரமா நிக்க வச்சு இந்த ஃப்ரெண்ட்ஸுகெல்லாம் போட்டோ எடுப்பாங்கல்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி அவரை ஓரம் கட்டிட்டு இதை மெயினா வந்து இப்ப எடுத்துட்டு போறாங்க. இப்ப இந்த திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணது வந்து அவ்வளோ பெரிய குத்தமா, தப்பா, அவர் நல்லவரா, ஒன்றும் தெரியாதவரா, அப்படிலாம் கிடையாது. போட்டாங்க, போடப்பட வேண்டிய ஆள் தான். ஏன்னா அவர் ஒன்றும் அப்பாவி இப்பாவி ஏதோ தெருவில் போறவர்கள் திருவேங்கடம். அவர் வந்து பயங்கரமான ஒரு A+. இதுக்கு முன்னாடி இப்போ புதுக்கோட்டையில் ஒரு ஆளை போட்டாங்க, திருச்சி ரவுடி துரைன்னு சொல்லிட்டு, அவரு A+. ஆனால் அவரோட அந்த சம்பவம் ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு டிஸ்கஷனுக்குள்ளே இல்லையே. ஏன் இவரோடது அந்த அளவுக்கு ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கு, ஏன் பயங்கரமாக இவரை துருவுறாங்க, தோன்றாங்க, தேடுறாங்க? ஏன்னா முக்கியமான ஏதாச்சும் ஒரு விஷயம் திருவேங்கடத்துக்கிட்ட இருந்திருக்கும் இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. வேற எதுவும் காரணம் கிடையாது. ஒருவேளை அவர் உசுரோடு இருந்திருந்தால் ஏதாச்சும் ஒரு சிக்கல் யாராச்சும் ஒரு முக்கிய புள்ளிக்கு வந்திருக்கலாம். அது அந்த முக்கிய புள்ளி யாரா வேணாலும் இருக்கலாம். இப்போ இந்த சுவாதி கொலை, நுங்கம்பாக்கம் கொலை இருக்கு இல்லையா, அந்த கொலையில ராம்குமார் தான் குற்றவாளி. கடைசியில சிவாஜி படத்துல வர்ற ரஜினி மாதிரி ஒயரை கடிச்சு செத்து போயிட்டாரு சொன்னாங்கல்ல. எத்தனை பேருக்கு முதல்ல அதுல நம்பிக்கை இருக்கு இல்ல? ஏன்னா அதை நம்புனாங்கன்னா இதை நம்பிடுவாங்க. அதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னா இதுலயும் நம்பிக்கை வர்றது கஷ்டம். எனக்கோ போட்டாங்க, அது முடிஞ்சு போச்சு. அதோட இந்த மேட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி வேற ஏதாச்சும் அடுத்தடுத்து, அதான் இப்போ இதை எப்படி வந்து கொண்டு போறாங்கன்னா, என்கவுண்டரில் சுத்தப்படுத்தப்படும் தமிழ்நாடு, ஸ்டாலின் அவர் வந்து பயங்கரமான ஒரு ஆக்ஷனில் இறங்கிட்டாரு. 3 வருஷமாக இவங்கெல்லாம் இந்த ஏதாவது இந்த 3 மாதத்துக்குள்ளே ஏதாச்சும் ரவுடிகளாக மாறி பயங்கரமாக அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்களா? இல்லை, இருக்கிறவங்க எல்லாம் ஆல்ரெடி காலங்காலமாக எந்த ஆட்சி வந்தாலும் காலங்காலமாக அவங்களோட தொழில் ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்கு. அதை ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு, அவங்கெல்லாம் கூனி குறுகி வாழ்கிற அளவுக்கு பொழப்பு இல்லாமல் பாவம் மூட்டை தூக்கி பொழைச்ச அந்த கதையெல்லாம் இங்கே கிடையாது. அவங்கெல்லாம் அப்படி தான் இருந்தாங்க. இப்போ திடீர்னு அதை ஆக்ஷனில் இறங்கியிருக்காங்க, நல்ல விஷயம். அதிலெல்லாம் வந்து அவங்கள குறை சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இது தொடர்ந்து அப்படியே கண்டினியூ ஆகுமா, இல்லை கண் துடைப்புக்காக ஏதாவது நடக்குதா, யாரை காப்பாற்றுறதுக்காக நடக்குது, நம்மளை காப்பாற்றுறதுக்காக நடக்குதா, இல்லை வேற யாரையாவது காப்பாற்றுறதுக்காக நடக்குதா? இந்த கேள்விகளில் தான் கொஞ்சம் பெரிய சிக்கலாக இருக்குது. அதை விட்டுருங்க. இப்போது இந்த கொலை, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையும் சரி, திருவேங்கடம் என்கவுண்டரும் சரி, ஏதோ ஒரு காரணம் லிங்க் இருக்கு, சம்மந்தப்பட்டது. சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம் சொல்லவா? ஆக்சுவலி இந்த சம்பவத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. இன்னும் சொல்ல போனோம்னா, அவங்க ஏன் ஒரே குடும்பத்தை சேர்ந்த கடலூரில் 3 பேர், ஒரு அம்மா, ஒரு பையன், ஒரு பேரன், 3 பேரை கொண்டுட்டாங்க. இது கொன்னுட்டாங்க. அது தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நல்ல கம்பி கிம்பியெல்லாம் வச்சு குத்தி கழுத்தை அறுத்து 3 பேரையும் 3 ரூமில் போட்டு அழகா எப்படி இப்போ ஜூன் 14ஆம் தேதி, ஜூலை 14ஆம் தேதி கொண்டிருக்காங்க, வெள்ளிக்கிழமை கொண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் யாரும் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் யாருக்கும் சந்தேகம் இல்லை அப்படின்னோன்னா மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு மேலே போர்வையை போட்டு எரிச்சிருக்காங்க. அந்த சம்பவமும் அங்கே நடந்திருக்கு. அங்கே உட்கார்ந்தவங்க அதை கொண்டு ஏன் கொன்னாங்க? இது அவரும் வேலை பார்க்குறவர், ஏற்கனவே கல்யாணம் பண்ண 2 முறை கல்யாணம் பண்ணவர். முத முறை கல்யாணம் ஆகி 6 மாதத்துல ஒய்ஃபு போயிடுச்சு, ஐ மீன் பிடிக்கிறேன்ட்டு போயிடுச்சு. இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணி குழந்தைய பெற்று அவங்களும் கொஞ்சம் காலம் கழிச்சு பிரிஞ்சுட்டு அவர் ஹைதராபாத்தில் வேலை பார்க்குற அவங்க அப்பா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் செத்து போயிருக்காரு. எப்படி செத்தாரு, என்ன ஏது, ஏன் செத்தாரு, இப்படி சத்தம் இல்லாமல் கொலை பண்ணுற அளவுக்கு யார் இவங்களுக்கு எதிரி? அப்படி ஒரு எதிரி இவ்வளோ தூரம் ரொம்ப மூர்க்கமாக கொலை பண்ணி வந்துட்டு மறுபடியும் பாடியை எரிச்சிட்டு போகிற அளவுக்கு இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க? இங்கேருந்து வந்திருக்காங்களா, வெளியூர்லேருந்து வந்திருக்காங்களா, வெளி மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்களா? ஒரு கொலை, 3 கொலை ஒரே வீட்டில் நடந்திருக்கு. ஆனால் அந்த கொலை சத்தம் இல்லாமல் எப்படி நடந்துச்சுன்னு தெரியாமல் வீட்டில் சந்தேகப்பட்டு போய் திறந்துருக்காங்க. இதையும் கொஞ்சம் இல்லை, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய வேலைகள், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன், என்ன, எப்படி. ஏன்னா இவ்வளோ வருஷமா இங்கே அந்த வீட்டில் அங்கே அவங்க இருக்கிறப்போ அவங்க மேலே ஒரு துளி கூட சந்தேகம் எங்கேயுமே. சின்ன பையன், 10 வயசு பையன், அவன் என்ன பண்ணான்? 10